அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஷைஃபா அப்துல் மலிக். இன்றும் கூட ஒரு சின்ன ஒரு விடயம், அதாவது நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை பேசுகின்ற ஒரு சின்ன விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றேன். ஆம், வாழ்க்கை என்கிறது ஒரு இடத்தில் தேங்கி கிடக்கின்ற ஒரு விஷயம் அல்ல, அது நதி போல ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நீரோட்டம். இதுல எப்போதுமே நாங்கள் முன்னேதான் செல்ல வேண்டும். ஆனால் ஒரு இடத்தில் தேங்குவதென்பது குட்டைக்கு சமமானது. சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ஓடுகிற ஓட்டத்தில் பழைய குட்டைகளை, பழைய நினைவுகளை, பழைய துயரங்களை, பழைய இழப்புகளை, பழைய தவறுகளை, இவை எல்லாவற்றையுமே மறக்காமல் சுமந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை எதற்கு ஒப்பாக சொல்ல முடியும் என்றால், ஒரு பறவையின் சிறகுகள்ல ஒரு சுமையை கட்டிவிட்டால் எப்படி இருக்கும்? அது உயர பறக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுபோலத்தான் கடந்த காலத்தை விடாமல் தாங்கிக் கொண்டால் நாமும் முன்னேற முடியாது. ஒரே இடத்தில் தேங்கி ஒன்றுமே இல்லாமல் போக வேண்டிய ஒரு நிலைக்குத்தான் தள்ளப்படுவோம். இதில் கண்டிப்பாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், கடந்து போனதை எம்மால் எப்படியுமே மாற்ற முடியாது. இதுதான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் கூட உணரக்கூடிய கடினமான உண்மை, கஷ்டமான உண்மை. ஆனால் இந்த நிமிடம் எமக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்வை நாம் எப்படி வாழலாம், எப்படி அதனை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்கான வாய்ப்பு எப்போதுமே நமக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு விடயத்தை தெளிவாக நாம் எல்லாருக்குமே உணர்த்துகின்ற ஒரு குட்டி கதையைத்தான் இன்று நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களில் ஒவ்வொருவரிலும் ஒரு சிறிதளவேனும் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி என்றால் கதையை பார்ப்போம். ஆம், ஒரு அழகான குருவி, அதுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம். அது என்னென்றால், தண்ட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும், அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கெட்ட விஷயங்களாக இருந்தாலும், அதனை கற்களில் எழுதி பைகளில் போட்டு சேமிக்கும் ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்திருக்கிறது. இந்த பழக்கத்தை இந்த குருவி தினமும் செய்வது மட்டுமல்லாமல் தான் போகிற இடங்களுக்கெல்லாம் அந்த பையையும் தூக்கி கொண்டே சென்றிருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த விடயத்தில் குருவி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அது அதற்கு பெரிய சுமையாகவும் இருக்கவில்லை. தினம் தினம் தூக்கி கொண்டு போகிற இடங்களுக்கெல்லாம் சென்றிருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்திருக்கிறது என்றால், பையின் கனம் அதிகரிக்க குருவியால் அதனை சுமக்க முடியாமல் அதில் ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கின்றது. அதனோட வேகம் குறைந்திருக்கிறது. தன்னுடைய அன்றாட வாழ்வின் செயற்பாடுகளில் கூட ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் புதிதாக ஒரு கேரக்டர் இங்கே வந்து சேர்கிறார். அவர் ஆந்தை. அவர் என்ன கேட்கிறார் என்றால், நீ ஏன் எதற்காக இந்த பையையும் சேர்த்து கொண்டு சுமந்து கொண்டு திரிகிறாய்? அதற்கு குருவியின் பதில் என்னவாக இருக்கிறது என்றால், என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளும் என் கூடவே இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்போதுதான் நான் எதையும் மறக்க மாட்டேன் என்று ஒரு பதில் குருவியிடமிருந்து வருகிறது. இதை கேட்ட ஆந்தைக்கு ஒரே சிரிப்பு. அது என்ன சொல்கிறது என்றால், இந்த நொடியை நீ சந்தோஷமாக வாழ்கிறாயா அல்லது நேற்று நடந்ததையெல்லாம் முதுகில் சுமந்து கொண்டு திரிகிறாயா?
என்று கேட்க குருவியோ தனக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி அந்த இடத்திலிருந்து பறந்து சென்று விட்டது. சில வாரங்கள்ல அந்த பை நிரம்பி அந்த பையின் சுமையை குருவியால் தூக்க தெம்பில்லாமல் பறக்க முடியாமல் அது விழுந்து இறந்து போகிறது. அந்த இரவு அந்த ஆந்தை குருவியை பார்த்து சொல்கிறது, நீ எல்லாவற்றையுமே சுமக்க முயற்சி செய்தாயே தவிர வாழ முயற்சி செய்யவில்லை. உண்மை இதுதான். இந்த கதையில் வந்தது போல நாம் தினந்தோறும் நம் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நினைத்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நேற்று நடந்தது என்பதை சுமந்து கொண்டு வாழ்வது என்பது தண்ணீரில் கரைந்த உப்பை கைப்பிடியில் அடைத்து வைப்பது போலதான். அது நம்மை முன்னேற்றாது, மெது மெதுவாக நம்மை அழித்து விடும் என்பதுதான் உண்மை. கடந்த காலம் என்பது நமக்கு கற்றுக் கொடுக்க மட்டுமே வந்தது, அதை சுமந்து கொண்டு போவதற்காக அல்ல. முழுமையாக இந்த கிடைத்திருக்கும் அற்புதமான வாழ்வை உணர்ந்து அனுபவித்து வாழ்வதுதான் ஞானம். ஆகையால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மன்னியுங்கள், மறந்து விடுங்கள், முன்னேறுங்கள். அதுதான் சுமையற்ற சிறகுகளால் உயர பறக்கும் வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். ஷைஃபா அப்துல் மலிக். நன்றி, வணக்கம்.